மொபைல் வாட்ச் பண்ணிட்டு இருப்பாரு. அவர் என்ன செய்வாரு? ஏதாவது பேட் கமெண்ட்ஸ் வருதா, யார் யார் வந்திருக்கீங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட மொபைலில் தான் பேலன்ஸ் முடிஞ்சிருச்சா, அதனால இன்னும் போடலை. நாளைக்கு போடுவோம். இன்னைக்கு தான் கறி கிடைக்கலன்னு சொல்லிட்டு சில்லி கடையும் போடலல்ல. பிரியாணியோட முடிச்சாச்சு. ஈவினிங் கடை இல்லை. ஃபாத்திமா சிஸ்டர் ஏன் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க? நைனா பாய் பிரதரும் இன்னைக்கு வரவே இல்லை போல. என்னாச்சுன்னு தெரியல. என் உயிர் நண்பனுக்கு நெஞ்சு வலி. நான் போய் இருக்காரா இல்லை போய் சேர்ந்துட்டாரான்னு நான் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வரேன். நெஞ்சு வலி ஆனால் உயிர் நண்பன்கிறீங்க. போயிட்டு வாங்க தம்பி. லட்டுமா வாங்க வாங்க வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் நல்லா இருக் என்னது நல்லா இருக்கீங்களா? என்ன இன்னைக்கு பதினோரு மணி வருது, சீக்கிரமே வந்துட்டீங்க. சாப்பிட்டாச்சா? அண்ணா நல்லா இருக்காங்களா? இன்னைக்கு தான் ஈவினிங் கடை போடலம்மா, அதனால கொஞ்சம் சீக்கிரமா லைவ் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்னன்னா சீக்கிரமா கடை எடுத்து வச்சாச்சு. ஒரு ஒம்பது மணி அந்த அந்த மாதிரி டயத்துல எடுத்துட்டோம். சில்லி கடை போடலை, சாப்பாடு மட்டும்தான் இருந்துச்சு. அதை மட்டும் சேல்ஸ் பண்ணிட்டு ஈவினிங் கடைன்ட்டு இல்லை. ஹாய் பானு சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நான் தான் ஐந்திணை குடும்பம் மருமகள் தெரியுது. நீங்கள் லைவ் கண்டினியூ பண்ணுங்க, நான் தூங்க போகிறேன். நாளைக்கு மீட் பண்ணுவோம். Okay okay okay. Like போட்டுருங்க எனக்கு. லைக் போட்டுட்டு தூங்க போங்கம்மா. ஓகே அண்ணி, ஓகே. ராம் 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 கி ராம் he வாங்க. ஹாய் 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 வாங்க.
சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? மச்சி நான் தான் மச்சி தான். வாங்க பேசுவோம், வாங்க பேசுவோம். லைக் போடுங்க. புதுசாக வர மெம்பர் யாராக இருந்தாலும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா எனக்கு சூப்பராக ஒரு லைக் விழுந்துரும். என்ன பண்ணுற? என்ன நான் பண்ணுறது? இன்னைக்கு ஈவினிங் கடை போடலான்னா. லைக் பண்ணியாச்சு. Thank you thank you. Evening கடை போடலாண்ணா, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்து வச்சுட்டு வந்தனால லைவ் கொஞ்சம் சீக்கிரமாகவே போட்டுட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லி லைவுக்கு வந்தாச்சு அண்ணா. மச்சி நேற்று சாப்பிட்ட சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு மச்சி. அப்படியா? Okay okay. Hi, எப்படி இருக்கீங்க? யாரை கேட்குறீங்க பிரவீனா? பிரவீனாம்மா யாரை கேட்டீங்க ஹாய் எப்படி இருக்கீங்கன்னு? ராமன் அண்ணனை கேட்குறீங்களா? ஃபாத்திமா சிஸ்டர் என்னாச்சு, ஏன் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க? சைலண்டாகவே வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? இருட்டா இருக்குது. தம்ப்நெயில் மட்டும் செட் பண்ணியிருக்கேன் அண்ணா, அதான் இருட்டா இருக்கு. புதுசாக வர மெம்பர் யாராக இருந்தாலும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் பட்டன் போட்டுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துடும். இப்போ ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா எனக்கு சூப்பராக ஒரு லைக் விழுந்துடும்.